அன்பான சகோதர சகோதரிகளே, அதிகாலை நேர வணக்கம். இன்றைய நாளுக்கான ஜீவனுள்ள வார்த்தை யோபு முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். அவன் தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணும்போது அவன் அவருடைய சமூகத்தை கம்பீரத்தோடே பார்க்கும்படி அவர் அவன் மேல் பிரியமாகி அந்த மனுஷனுக்கு அவனுடைய நீதியின் பலனை கொடுப்பார். ஆமேன். சோத்திரம். இந்த அழகான வார்த்தை கேட்டிருக்கிற தேவ ஜனங்களே, கர்த்தருடைய வசனத்தை நாம் விசுவாசிக்கும் போது, கர்த்தருடைய வசனத்தை நாம் ஆவிக்குரிய ஆகாரமாக உட்கொள்ளும் போது, கர்த்தருடைய பிரமாணத்தின்படி நாம் நடக்கும்போது அவருடைய நீதியின் பலனை நாம் அவர் நமக்கு கொடுப்பார். நீதியின் பலனாகிய எல்லா நன்மைகளும் நமக்கு கொடுப்பார். சிலுவையில் மரணத்தை உட்படுத்தி சிலுவை மரணத்தில் அவர் கொடுத்த எல்லா ரட்சிப்பின் அனுபவத்தையும் சுகத்தையும் சமாதானத்தையும் ரட்சிப்பையும் ஆரோக்கியத்தையும் ஐஸ்வர்யத்தையும் நித்திய வாழ்வையும் கொடுத்து நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். அதை நம் அனுதின வாழ்க்கையில் கடைபிடித்து நாம் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும். நம் வசனத்தை அறிக்கையிடும் போது அந்த வசனம் நம் வாழ்க்கையில் கிரியை செய்வோம். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தாவே சோத்திரம் கர்த்தாவே, ஏசப்பா சோத்திரம் கர்த்தாவே, நாங்கள் உம்மை நோக்கி விண்ணப்பம் பண்ணும்போது தகப்பனே சப்பா சோத்திரம் கர்த்தாவே ஏசப்பா, உம்முடைய சமூகத்தை நாங்கள் கம்பீரத்தோடு பார்க்கும்படி தகப்பனே எங்கள் மேல் நீர் பிரியமாக இருக்கும்படியாக தகப்பனே ஏசப்பா சோத்திரம், உம்முடைய நீதியின் பலனை ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்து ஆசீர்வதிங்க ராஜா. ஏசப்பா அந்த நாளில் கூட தகப்பனே ஏசப்பா படிக்கிற பிள்ளைகள், வாலிப பிள்ளைகள் எல்லாரையும் ஆசீர்வதிங்க ராஜா. ஆண்டவரே சோத்திரம் கர்த்தாவே, உம்மை நித்தம் தேடும்படியாக ஆண்டவரே வேத தியானத்தையும் வேத ஞானத்தையும் ஜெபாவி துதியாவியோடு நிரப்பப்பட கிருபை தங்க ராஜா. துதி கன மகிமை யாவையும் இயேசு கிறிஸ்துவுக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவ நல்ல தகப்பனே, ஆமேன்.